வணக்கம் அன்பான Sirumugai Media நேயர்களே. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, பூண்டு சாப்பிட்டா இத்தனை நன்மைகள் கிடைக்குமா? வாங்க வீடியோவில் என்ன நன்மைகள்னு பார்த்துடலாம். நைட்டில் எனக்கு தூக்கமே வரதில்லை, என்ன பண்ணுறதுலன்னு முடிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். நைட்டில் தூக்கமே வரமாட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டிருக்கீங்க, கவலையே பட வேண்டாம். நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக தூக்கம் வரும். 2 அல்லது 3 பல் பூண்டுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டு காய்ச்சிய பாலில் வந்து போட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் சும்மா ஜம்முன்னு வருங்க. தூக்கம் மட்டும் கிடையாதுங்க, நிறைய நன்மைகள் இருக்குது, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இரத்த கொதிப்பு அடங்கும், இதய நோய் அபாயத்தை வந்து தடுக்கும். புரியுதுங்களா? இதய நோய்க்கு வந்து வராமல் தடுத்துக்கும் ஒரு சக்தி இந்த பூண்டுக்கு இருக்குது. சருமத்திற்கு ரொம்பவும் உதவும். எப்படி சருமத்திற்கு உதவும்னு கேட்குறீங்களா? கேளுங்க. முகப்பரு வர்றதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் குறைச்சிரும் இந்த பூண்டு சாப்பிட்டீங்கன்னா. உங்கள் சருமத்தை ரொம்பவும் பளபளப்பாக்கிரும். சிறுமை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.